Ayyanarthunai சீரியலில் அடுத்தடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். காலையில் எந்திரிச்சதுமே இன்னும் பல்லவன் எந்திக்கலேன்னு சேரண்ணன் போய் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் தெரியுது பல்லவனுக்கு அதிகமாக காய்ச்சல் அடிக்குதுன்னு சொல்லிட்டு. அவங்க பல்லவனை தொட்டு பார்த்துட்டு நெருப்பாக கொதிக்குதேன்னு சொல்லிட்டு இவனுக்கு வீட்டில் ஏதாவது நடந்துடக்கூடாது, உடனே காய்ச்சல் வந்துடும், இவனை பார்க்குறதுக்குன்னு ஒரு ஆள் கண்டிப்பாக கூட இருக்கணும், அதனால் நான் இன்னைக்கு லீவ் போட்டு இருக்கேன்னு சொல்லி சேரண்ணன் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழன் சொல்கிறாங்க, நான் வீட்டிலே தானே இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்புன்னு சொல்லிட்டு சேரண்ணனை அனுப்புகிறாங்க. சேரண்ணனை அனுப்பிட்டு கிட்ட வந்த சோழன் பல்லவனை தொட்டு பார்த்துட்டு, நிஜமாவே உனக்கு அதிகமாக காய்ச்சல் அடிக்குதுடா, நீ வேணும்னா நிலாவுக்கு கால் பண்ணி பேசேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் உனக்கு என்ன இவ்வளோ அக்கறை, இதை பார், உன்னைய பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ என்னைய பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஐஸ் வைக்கிற வேலையும் அதே மாதிரி நிலா அன்னைக்கு கால் பண்ணணுங்கிற மாதிரி எந்த ஐடியாவும் வச்சுக்கிட்டு என்கிட்ட வராத, தயவு செஞ்சு நீ தூரப்போன்னு சொல்லிட்டு சோழனனை விரட்டி விடுறாங்க நம்ம பல்லவன். நிலா இங்கே ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரம் அங்கே சாப்பிடும்போது அங்கே சாப்பாடு சுத்தமாக சரியில்லை. அதே மாதிரி காலையில் அவங்க ஹாஸ்டல்லையுமே சாப்பாடு நல்லாவே இருந்திருக்காது. அதை நினைக்கும்போது அவங்க நம்ம சேரணன் சமைக்கிற சாப்பாடை யோசித்து பார்க்குறாங்க. தனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லி கேட்டு சமைக்கிறது சேரணன். அதை நினச்சி பார்த்துட்டு நம்ம நிலா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு சாப்பிட்றாங்க. அப்புறம் ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுமே அவங்களுக்கு ஃபோன் வருது. சரி யாருன்னு சொல்லி எடுத்து பார்த்தா அது நம்ம பல்லவன் தான். டே பல்லவா, எப்படி இருக்கிற, காலேஜ் போயிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விசாரிக்கிறாங்க. அதுக்கு பல்லவனும் இல்லை நீ நான் இன்னைக்கு காலேஜ் போகலைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, என்ன ஆச்சு, உன் குரல் ஒரு மாதிரி இருக்குது, எதுவும் உடம்பு சரியில்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ, ஆனால் நீங்கள் இல்லாத வீடு வீடாகவே இல்லை, எனக்கு வீட்டில் இருக்கவே இப்போல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. எனக்கு காலேஜ் போயிட்டு வந்ததுமே நீங்கள் வாசலில் இருந்துட்டு பல்லவா வந்துட்டியான்னு சொல்லி கேட்குற அந்த ஒரு குரல் கூட இல்லாமல் எனக்கு இந்த நாளே போக மாட்டேங்குது, உங்களை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் அண்ணின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க பல்லவன். இதை கேட்கும்போது நிலாவுக்குமே ரொம்ப அழுகையாக வருது. அவங்களும் வருத்தம் தான் படுறாங்க. ஆனால் பல்லவனுக்கு என்ன பதில் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு நிலாவுக்கு தெரியலை. அதனால் பல்லவா நீ தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பல்லவனோ இல்லை நீ எனக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை, நீங்கள் போன தடவை எனக்கு காய்ச்சல் அடிக்கும்போது எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டீங்க, ஆனால் இன்னைக்கு என்னைய பார்க்குறதுக்கு கூட வீட்டில் யாருமே இல்லை, சாப்பிட்டியா மாத்திரை போட்டியான்னு சொல்லி கேட்குறதுக்கு கூட யாருமே இல்லாமல் அனாதை மாதிரி இருக்கேன் அண்ணி, நீங்கள் இருக்கும்போது எனக்கு ரொம்பவே ஆதரவாக இருந்தது, அதே மாதிரி வீட்டுக்கு வந்ததுமே நமக்குன்னு ஒருத்தங்க இருக்காங்கன்னு தோணுச்சு, ஆனால் இப்போது இந்த வீடே எனக்கு தனிமையாக இருக்கிற மாதிரி தோணுது அண்ணி, எனக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. அதுக்கு நிலா தயங்கிக்கிட்டே, சரி பல்லவா நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, ஆனால் என்னையும் நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுக்கு அட்வைஸ் பண்ணி வைக்கிறாங்க நிலா.
ஆனால் வச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு பல்லவன் உடம்பு முடியலைன்னு சொன்னதுமே நிலாவுக்கு மனசு தாங்கலை. எப்படியாவது போய் பல்லவனை பார்த்துறணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதே மாதிரி பல்லவனுக்கு கூட யாருமே இருந்து பார்க்கலன்னு சொல்லி கேள்விப்பட்டதுமே, சரி நம்ம இன்னுமே இங்கே ஹாஸ்டலில் உட்காந்துக்கிட்டு இருந்தால் பல்லவனை யாருமே பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு நிலா கிளம்புறாங்க. பல்லவன் இனிமேல் அண்ணி வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. அதுக்கப்புறம் சரி இனிமேல் நமக்கு யார் இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு படுத்து தூங்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்பவே காய்ச்சல் அடிக்குது, இனிமேல் நம்மளை யாருமே பார்த்துக்கிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே பல்லவன் படுத்திருக்காங்க. அதே நேரம் நிலா வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்த நிலா நேராக பல்லவனை போய் பார்க்குறாங்க. தொட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே காய்ச்சல் அடிக்குது. பல்லவன் நினைக்கிறான் நம்ம கனவுல தான் அண்ணி வராங்கன்னு சொல்லிட்டு. அண்ணி நீங்கள் வந்துட்டீங்களா, நீங்கள் என்னை விட்டு போயிடாதீங்க அண்ணின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க பல்லவன். பல்லவனை ஓரளவு சமாளித்து தூங்க வைக்கிறாங்க நிலா. அதுக்கப்புறம் பல்லவன் ஓரளவு தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் எதிர்த்தாப்புல நிலா உட்காந்துருக்கதை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அண்ணி நீங்கள் நிஜமாவே வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் பல்லவா வந்துட்டேன், அதுவும் உனக்காக மட்டும்தான். உனக்கு உடம்பு சரியில்லைன்னு கேட்டதுமே என்னால் அங்கே இருக்க முடியலை, அதனால தான் நான் உன்னைய பார்க்குறதுக்காக வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பல்லவன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அண்ணி நிஜமாவே வா, நீங்கள் அப்போ இங்கே இருப்பீங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் பல்லவா, உனக்கு உடம்பு சரியாகட்டும், நீ ரொம்ப அதிகமாக பேசாத, தூங்கு, தூக்கம் வந்தா, இல்லைன்னா சாப்பிட்றியா, சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மாத்திரை போடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணி நீங்கள் வந்துட்டீங்கல்ல, எனக்கு பாருங்க காய்ச்சல் தன்னால் சரியாகிடும் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் சொல்கிறாங்க பல்லவன். இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க அதே நேரம் அங்கே சேர சோழ பாண்டியன் அதுக்கப்புறம் நடேசன் எல்லாருமே வராங்க. சோழன் நிலாவோட செருப்பை பார்த்து நிலா வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் உள்ளே வந்து பார்க்குறாங்க. அங்கே நிலா நம்ம பல்லவனுக்கு ஆறுதல் சொல்லி பல்லவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாகுது. பல்லவனுக்காக தான் நிலா இங்கே வந்திருக்காங்கங்கிறத எல்லாருமே புரிஞ்சுக்கிட்றாங்க. என்னதான் சோழன் மன்னிக்கவே முடியாத பெரிய தப்பு பண்ணியிருந்தாலுமே பல்லவனுக்காக நிலா இவ்வளோ தூரம் வந்தது மற்ற எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த பொண்ணு எவ்வளோ நல்ல பொண்ணாக இருந்தால் பல்லவனுக்காக சோழனை கூட பொருட்படுத்தாமல் இங்கே இவ்வளோ தூரம் வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்போ நிலா கிட்ட சோழன் போய், எங்க என்னை மன்னிச்சிட்டீங்க தானே, அதனால தானே இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆர்வமாக கேட்குறாங்க. இவங்க கேட்கும்போதே பாண்டியன் எல்லாருமே சோழனை தடுக்க தான் பார்க்குறாங்க. இருந்தாலுமே நிலா அதுக்கு பதில் சொல்கிறாங்க.
இதோ பாருங்கள், உங்களை மன்னிக்க நான் யார்? நீங்கள் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிவிட்டு ஒரு சின்ன மன்னிப்பு கேட்டால் அதுக்கு சரிசமமாக ஆகிடுமா? நீங்கள் அந்த தப்பெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், இதோட பின் விளைவுகள் என்ன வரும்னு சொல்லிட்டு. நான் உங்கள் முகத்தை பார்க்குறதுக்கே விரும்பலை. நான் வந்தது பல்லவனுக்காக மட்டும்தான். அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவன் அழுதான், அதான் எனக்கு தாங்க முடியலை, அதனால் மட்டும்தான் வந்தேன். அதே மாதிரி சேரண்ணன் உங்களையுமே என்னால் மறக்கவே முடியலை. அங்கே இருக்கும்போது எல்லாமே உங்கள் கூட இருந்த எல்லா நினைவுகளும் தான் வந்துட்டு போகுது. இந்த வீட்டை நானும் தான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சேரன் அண்ணா கிட்ட சொல்கிறாங்க. உடனே சேரண்ணன் ரொம்பவே சந்தோஷத்தில், இருமா உனக்கு பிடிச்சதெல்லாமே நான் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு வேகமாக உள்ளே போய் சமைக்க போகிறாங்க. பாண்டியனுமே நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லிட்டு நிலாவை நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டுதாங்க. ஆனால் சோழன் கிட்ட மட்டும்தான் நிலா சுத்தமாக பேசுகிறது இல்லை. சோழன் இதுக்கு வருத்தப்பட்டாலுமே இது அவங்களுக்கு தகுந்த தண்டனை தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.